வருங்கால அரசு அதிகாரிகளே, காக்கிச்சட்டை டூ பாயிண்ட் ஓ தேர்வில் வெற்றி அதிகாரம் உறுதி. வரக்கூடிய சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம்க்கான நோட்டிஃபிகேஷன் இந்த மாசம் ஜூன் லாஸ்ட்ல நமக்கு வர இருக்கு. கிட்டத்தட்ட ஃபைவ் ஹண்ட்ரட் பிளஸ் வேகன்சிக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படி வர வேண்டி இருக்கு. செப்டம்பர் இதுக்கான எக்ஸாம் அப்படி நமக்கு நடத்த போறாங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய ஒரு மூணு மாசம் அப்படி நம்ம வந்து பக்காவா தெளிவா வந்து ப்ராக்டிஸ் அப்படின்றது பண்ணோம், நம்ம schedule போட்டு படிச்சோம் அப்படின்னா நம்ம எக்ஸாம் கிளியர் பண்ணி முதல் முயற்சியா இருந்தா கூட எக்ஸாம் கிளியர் பண்ணி ஒரு சப் இன்ஸ்பெக்டரா மாறலாம். இப்போ எந்தெந்த டாபிக்ஸ் எந்தெந்த புத்தகம் நமக்கு வந்து முக்கியமா படிக்க வேண்டியிருக்கு, அது ரொம்ப முக்கியமா நூத்தி நாற்பது கேள்விகள் மொத்தமா கேட்கக்கூடியதுல நூறு கேள்விகள், அதாவது ஜென்ரல் ஸ்டடீஸ்ல இருந்து ஒரு எண்பது கொஸ்டின், தமிழ்ல இருந்து ஒரு பத்து கொஸ்டின், இங்கிலீஷ்ல இருந்து ஒரு பத்து கொஸ்டின். இதுக்கு எதெல்லாம் படிக்கணும், என்னென்ன மாதிரியான முக்கியமான டாபிக்ஸ், இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன மாதிரி டாபிக்ஸை முக்கியமா படிச்சோம்னா கண்டிப்பா கொஸ்டின் வரும் அப்படின்ற விஷயங்கள்லாம் இந்த வீடியோ நம்ம சொல்ல போறோம். ஸோ நூத்துக்கு நூறு அப்படின்றத நம்ம வந்து குறிக்கோளா வச்சு இந்த வீடியோ அப்படின்றத நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் நமக்கு தமிழ் தான். ஏன் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஜென்ரல் ஸ்டடிஸ், அதாவது இந்த சோஷியல், HISTORY, polity இதெல்லாம் சொல்லாம முதல்ல பத்து கொஸ்டின் தமிழை சொல்றோம் அப்படின்னா, இப்போ இருக்கக்கூடிய இந்த ஜென்ரல் ஸ்டடிஸை நிறைய பேர் வந்து தெளிவாக படிச்சு பக்காவாக படிச்சிருப்பாங்க ஆக்சுவலா. ஆனா இந்த பத்து கேள்விகள், அதாவது தமிழர் கூடிய பத்து கேள்விகள், இங்கிலீஷ்ல கூடிய பத்து கேள்விகள், இதுல தான் ஏகப்பட்ட பேர் மாட்டுவாங்க. அதாவது நூத்தி நாற்பது கொஸ்டின்ல கட் ஆஃப் அப்படிது அரௌண்ட் ஒரு ஒன் டுவெண்ட்டி பிளஸ் அப்படி வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இருபது கேள்விகளுமே தப்பா ஒரு சில பேர் போடுவாங்க, மற்ற எல்லாத்தையும் தெளிவா படிச்சு இதை தப்பு பண்ணுவாங்க ஆக்சுவலா. அப்போ முதல்ல இதுக்கு எதை படிக்கணும் அப்படின்னா, அப்போ இந்த தமிழ்ல கேட்கக்கூடிய பத்து கேள்விகள்ல அதிக அதிகபட்சமா எந்த கேள்விகள், கிட்டத்தட்ட ஃபோர் டு சிக்ஸ் கொஸ்டின், ஆறு நாலுல இருந்து ஒரு ஆறு கேள்விகள் அப்படின்றது எதுல இருந்து கேட்பாங்க அப்படின்னா முக்கியமா நமக்கு இலக்கணம் அப்படின்ற கான்செப்ட் தான். ஓகேவா? இலக்கணம் அப்படின்னு ஒரு கான்செப்ட் தான். இந்த இலக்கணங்களை முக்கியமா அந்த மரபு பிள்ளைகள், அணி, இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட கேள்விகள் தான் கேட்பாங்க. இதுக்கு எந்த புக்கு படிச்சா வந்து கரெக்டா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமா சிக்ஸ்த்ல இருந்து டென்த் புக்கு போதும், தாராளமாக போதும். சரியா சார்? ஒருவேளை அப்ப நான் லெவன்த் டுவெல்த் புக்லாம் படிக்கலையா அப்படின்னா லெவன்த் டுவெல்த்ல சிலபஸ்ல கூடியதை எதை படிக்கணும் அப்படின்னு நான் கடைசியா சொல்றேன், வெயிட் பண்ணுங்க. ஸோ சிக்ஸ் டு தமிழ்ல இருக்கக்கூடிய இலக்கணங்கள் கான்செப்ட். ரெண்டாவது நமக்கு இப்போ T N P S C group four group two மாதிரி பெரிய டீட்டெயிலான கேள்விகள் அப்படிலாம் கேட்கப்படுது. நமக்கு ரொம்ப சிம்பிளா தான் கேட்பாங்க ஆக்சுவலா. இந்த மருவு சொற்கள் இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து கேட்க போறாங்க ஆக்சுவலா. அதனால சிக்ஸ்த்ல இருந்து டென்த்து எப்படி சார் படிக்கிறது அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, ரிவர்ஸ்ல இருந்து வாங்க. அதாவது இப்பதான் நீங்க வந்து படிக்க ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா சிக்ஸ்த்ல இருந்து படிங்க. ஆல்ரெடி நான் படிச்சுட்டேன் ரிவிஷன் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்னா நீங்க டென்த்ல இருந்து சிக்ஸ்த்துக்கு அப்படியே ரிவர்ஸ்ல வாங்க. அப்போ கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஏன்னா அதிகமான கேள்விகள் அப்படின்றது டென்த் புக்ல இருந்தா நமக்கு வராண்டி இருக்கும். இதுல நாலுல இருந்து ஆறு கேள்விகள் அப்படின்றது இலக்கணம் கான்செப்ட்ல தான் நமக்கு வரும். ஸோ ரொம்ப முக்கியமானது. அதுக்கு தாண்டி பார்க்கும்போது நமக்கு இந்த ஜென்ரலான கான்செப்ட்ஸ் ஆக்சுவலா, ஓகே, ஏதாவது நூல்களா இருக்கலாம், அதாவது நமக்கு இந்த ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதுவா இருக்கலாம், சங்க இலக்கியங்களா இருக்கலாம். இந்த மாதிரி கான்செப்ட்ஸ் வந்து நம்ம கேள்விகள் அப்படின்றது மிச்ச கேள்விகள் நமக்கு வரும். ஸோ ஈஸியாக நமக்கு சிக்ஸ்த்ல இருந்து டென்த் படிச்சாலே தாராளமா அந்த பத்து கொஸ்டின் நம்ம வந்து எழுதிடலாம். அடுத்து இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கிராமர் தான் ரொம்ப முக்கியமானது. அங்கேயும் இலக்கணம் தான், இங்கேயும் இலக்கணம் தான். ஓகேவா? எங்க எதே அதே புக்கு தான் சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய இங்கிலீஷ் கிராமர்ஸ் தான். ரெண்டாவது ரொம்ப சிம்பிளா இப்போ முக்கியமான டாபிக் கேள்விகள் வரக்கூடியது அப்படின்னா கொஸ்டின் டேக் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு ஆக்சுவலா. ஒரு கேள்வியை மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ் அப்படின்னு வந்து கேட்பாங்க ஆக்சுவலா, கொஸ்டின் டேக் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து ஆர்டிகல்ஸ் ரொம்ப முக்கியமா.
ஓகேவா? ஆர்டிகல்ஸ் எந்த இடத்துல ஆ வரணும், ஆன் வரணும், தே வரணும் அப்படின்ற ஆர்டிகல்ஸ் அப்படின்ற கான்செப்ட். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அப்படின்னா நமக்கு ஒவ்வொரு கொஸ்டினாக வந்து கேட்பாங்க ஆக்சுவலாக. இதை தாண்டி ரொம்ப முக்கியமாக சொல்ல அப்படின்னா இந்த ப்ரிப்போசிஷன்ஸ் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கும். இந்த ப்ரிப்போசிஷன்ஸ், அது மாதிரி இடியம்ஸ் அண்ட் ஃப்ரேசஸ் அப்படின்ற கான்செப்ட், இந்த மாதிரி கான்செப்ட் புக்கில் இருக்கிறத தேடி தேடி பாருங்க. இதுல இருக்கக்கூடிய பேசிக்கான விஷயங்கள் அப்படின்னா நமக்கு பத்து கொஸ்டினாக வரும். ஸோ சிக்ஸ் டு டென்த் புக்கே இதுக்கும் தாராளமாக போதும். இந்த மாதிரி டாபிக்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க, அதுவே பக்காவாக போதும், ஈஸியாக நம்ம வந்து பண்ணிடலாம். ஆனால் பிரச்சனைன்றது நிறைய பேருக்கு இந்த இங்கிலீஷ் கிராமரில் தான் இருக்கும். அதனால நீங்கள் ரிவிஷன் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இங்கிலீஷ்க்காக டெய்லி ஒரு அரை மணி நேரமாவது ஒதுக்கி ஒரு schedule அப்படின்றது போட்டு நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. சரியா? அடுத்து வந்து பார்க்கும்போது நமக்கு ரொம்ப முக்கியமாக ஜென்ரல் ஸ்டடீஸ். ஏன்னா இதுல இருந்தா நமக்கு எத்தனை கொஸ்டின் வருது, எண்பது கேள்விகள் அப்படின்னு வருது. ஓகேவா? ரெண்டாவது சார் நான் வந்து சிக்ஸ்த் டு டென்த் புக் படிச்சாலே போதுமா? ஏன்னா SI எக்ஸாம் PC எக்ஸாம்னாலே சிக்ஸ் டு டென்த் தான் படிச்சாலே போதும் அப்படின்னு சொல்லி வச்சிருப்பாங்க. என்னோட ஒரு சின்ன பர்சனலான ஒரு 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 ரெக்கமெண்டேஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சிக்ஸ் டு டென்த் புக்கை படிங்க, தப்பே கிடையாது. ஆறுல இருந்து பத்தாவது வரைக்கும் பக்காவா தெளிவா லைன் பை லைனா வந்து வாசிச்சு படிச்சு வச்சிருங்க, ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஆனா லெவன்த் டுவெல்த்து எது படிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முடிஞ்ச அளவுக்கு did you know அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கும். அதாவது இந்த பாக்ஸ் மாதிரி போட்டு ஒரு கண்டென்ட் கொடுத்துருப்பாங்க ஆக்சுவலா. ஸோ அந்த பாக்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய கண்டென்ட்டை லெவன்த் புக்ல அண்ட் டுவெல்த் புக்ல இருக்கக்கூடிய கண்டென்ட், ஓகேவா, இது படிச்சுக்கோங்க. அப்போ லெவன்த் டுவெல்த்ல இருந்து நம்ம வந்து பெருசா எந்த ஒரு கண்டென்ட்டையும் நம்ம வந்து படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா இந்த டப்பா டப்பா கொடுத்துருக்கூடிய டூ you know உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த பாக்ஸ் கண்டென்ட் மட்டும் தயவு செஞ்சு படிச்சுக்கோங்க. அதுல இருந்து கண்டிப்பா கொஸ்டின்ஸ் அப்படின்றது ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்போ ஜென்ரல் ஸ்டடீஸ்ல நான் எந்தெந்த டாபிக்லாம் படிச்சா எனக்கு வந்து பக்கா வந்து ஓரளவுக்கு ஒரு நல்ல ஸ்கோர் அப்படின்னு நான் பண்ண முடியும் அப்படின்னா எடுத்தோடனே முதல்ல சயின்ஸ் தான். ஓகே, PC க்கும் சரி SI க்கும் சரி சயின்ஸ் தான். சயின்ஸ் பார்க்கும்போது நமக்கு பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி அப்படின்னு மூணு கான்செப்ட் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பிசிக்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம கிட்டத்தட்ட பிசிக்ஸ்ல இருந்து அரௌண்ட் எப்படி பார்த்தாலும் டென் டு டுவெல் கொஸ்டின்ஸ் அப்படின்னு நம்ம கேட்கறாங்க. ஓகே, பன்னெண்டுல இருந்து பத்துல இருந்து பன்னெண்டு கேள்விகள் அப்படின்னு நம்ம கேட்கறாங்க. கெமிஸ்ட்ரியில வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் கேட்கறாங்க. அரௌண்ட் ஒரு நமக்கு four to four or five questions அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஓகே, அதுவே பயாலஜின்னு சொல்லி பார்க்கும்போது, ஓகே, அந்த உயிரியல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுல தான் இதுல அரௌண்ட் எப்படி பார்த்தாலும் நமக்கு அரௌண்ட் ஒரு தேர்ட்டின் டு ஃபிஃப்டீன் கொஸ்டின்ஸ் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஆல் ஓவரா, ஓகே, ஓவராலாக பார்க்கும்போது நமக்கு பயாலஜிலேருந்து மட்டுமே, அதாவது சயின்ஸ்லேருந்து மட்டுமே, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜின்ற மூணுத்தையும் சேர்த்து நமக்கு சயின்ஸ்லேருந்து மட்டுமே அரௌண்ட் எப்படி பார்த்தாலும் ஒரு தேர்ட்டி கொஸ்டின்ஸ் அப்படின்னு நம்ம கேட்குறாங்க. ஓகே, இது ஆல்ரெடி போன எக்ஸாம்ஸ்லேயும் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு, இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்ஸ்லேயும் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. ஸோ அதனால ஜென்ரல் ஸ்டடீஸ்ல நீங்க ஜென்ரல் சயின்ஸுக்கு தான் முதல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. கிட்டத்தட்ட முப்பது கேள்விகள் அப்படின்னு இதுலேருந்து வரக்கூடியதா இருக்கு. ஸோ இந்த சயின்ஸ் நீங்க தெளிவாக இருந்தீங்கன்னா தான் நீங்க ஒரு நல்ல மார்க் வந்து பூஸ்ட் ஆகிறதுக்கு இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ஆக்சுவலாக. நெக்ஸ்ட் அடுத்து வேற என்ன டாபிக்ஸ்லாம் நான் வந்து மேஜரா படிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் தான். அதுல எப்படி பார்த்தாலும் ஒரு டென் டு டுவெல் கொஸ்டின்ஸ் அப்படின்னு கேட்குது. ரெண்டாவது ரொம்ப முக்கியமா இதுல என்னென்ன கண்டென்ட்டுக்கு நான் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இம்பார்ட்டன்ட் டேஸ் ஃபர்ஸ்ட். ஓகேவா, அதான் முக்கியமான நாட்கள். இப்போ போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நடந்த எஸ்ஏ எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு எய்ட்ஸ் டே என்னைக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சில கேள்விகள், இப்போ என்விரான்மெண்ட் டே என்னைக்கு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அந்த மாதிரி முக்கியமான நாள்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியமா நமக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்து கேட்கக்கூடியது. அப்புறம் important personalities, okay, important persons சொல்லி சொல்லக்கூடியவங்க முக்கியமா இந்த பெரிய பெரிய கம்பெனிஸ் அப்படின்னு இருக்கும். இப்போ போன வருஷம் கொஸ்டின் அப்படி கேட்டிருப்பாங்க. கம்பெனிஸ் நாலு கம்பெனிஸ் கொடுத்து அதோட ஹெட்டெல்லாம் வந்து கொடுத்து அதை மேட்ச் பண்ற மாதிரி ஒரு கொஸ்டின் அப்படி கேட்டாங்க. இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் பர்சனாலிட்டிஸ், ஏன்னா நம்ம ஊர் சார்ந்தவங்களும் இருப்பாங்க, ஏதாவது ஏதாவது விஷயங்கள் வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க, இல்லை இங்கிருந்து ராக்கெட் அப்படின்றது ஏதாவது ரொம்ப முக்கியம், அந்த மாதிரி சேட்டலைட்ஸ். ஓகே, சேட்டலைட்டுக்காக ராக்கெட் லான்ச் அப்படிலாம் நடத்திருப்பாங்கல்ல, இதுக்கு யாரா தமிழ்நாட்டுக்காரங்க காரணமா இருக்காங்களா, இந்தியர்கள் யாரும் காரணமா இருக்காங்களா, இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் பர்சனாலிட்டிஸ் அப்படின்னவங்க சேட்டலைட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். அது போக ரொம்ப முக்கியமா இன்வென்ஷன்ஸ். ஓகேவா, ஏதாவது ரோபோ ஏதாவது ஒரு ரோபோ ஏதாவது புதுசாக கண்டுபிடிச்சிருப்பாங்க, ஏதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட்ன்ற ஒரு வார்த்தை இருக்கு ஆக்சுவலா. இந்த மாதிரி விஷயங்களை தயவு செஞ்சு கரண்ட் அஃபேர்ஸ்ல தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணுச்சு, இந்தியா இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணுச்சு, இந்த மாதிரி விஷயங்கள். வேற எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னா கண்ட்ரிஸ் ரொம்ப முக்கியமானது கண்ட்ரிஸ். ஓகே, நாடுகள். ஓகே, இப்போ நாடுகள் கொடுத்து நாடுகளோட தலைநகரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இல்லை நாடுகள் கொடுத்து அந்த நாட்டில் கூடிய பிரசிடென்ட் அப்படின்றவங்க யாரு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள். அது போக பொலிட்டிக்கல் சம்பந்தமா ரீசெண்டாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லோக்சபா எலெக்ஷன் அப்படின்னு முடிஞ்சிருக்கு. ஓகே, இப்போ பிரசிடென்டா இப்போ யார் இருக்காங்க கேள்விகள் கேட்கலாம். பிரைம் மினிஸ்டர் யார் இருக்காங்க இப்படி கூட கேள்விகள் கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி பொலிட்டிக்கல் சம்பந்தப்பட்ட கேள்விகள் அப்படின்னு நமக்கு நிறைய வரும். ஸோ இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் பர்சனாலிட்டிஸாக இருக்கட்டும், ஓகே, இம்பார்ட்டன்ட் டேஸாக இருக்கட்டும், அது மாதிரி இந்த சேட்டலைட் இன்வென்ஷனாக இருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமான கேள்விகள் வரப்படுது. இதை தாண்டி முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் டாபிக்ஸ் அப்படின்னா நமக்கு ஜிஐ டேக், ஓகேவா, ஜிஐ டேக், அப்புறம் கல்வெட்டுகள். ஓகே, இப்போ ரீசெண்டாக வந்து ஏதாவது கல்வெட்டுகள் சார்ந்தது கண்டுபிடிப்புகள் அப்படின்னு இருக்கும் ஆக்சுவலாக. அந்த மாதிரி கல்வெட்டுகள் சார்ந்தது இந்த மாதிரி விஷயங்கள் கேட்பாங்க. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றது நான் எந்த மாசத்துலேருந்து எந்த மாசம் வரைக்கும் படிக்கலாம், இதான் பெரிய டவுட்டாகவே இருக்கும் ஆக்சுவலாக. கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றது இந்த மாசத்தோட சாரி இந்த வருஷத்தோட, அதாவது இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்குல்ல, இதுல இருந்து எக்ஸாம் நடக்கிறதுக்கு முந்தின மாசம் வரைக்கும் படிங்க, அதுவே போதும். இப்போ ஜூன் மாசம் லாஸ்ட்ல நமக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படின்னா செப்டம்பர் லாஸ்ட்ல நமக்கு எக்ஸாம் இருக்கும். அப்போ ஜூன்ல இருந்து சாரி இந்த வருஷம் ஜான்ல இருந்து நமக்கு கிட்டத்தட்ட ஜனவரியில இருந்து கிட்டத்தட்ட ஆகஸ்ட் வருஷம் வரைக்கும் இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றது படிச்சாலே தாராளமா போதும். அதுக்கு முந்தின மாசம்லாம் படிக்க வேணாமா சார் அப்படின்னா நீங்க உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க தாராளமாக போன வருஷத்தோட ஒரு லாஸ்ட் சிக்ஸ் சிக்ஸ் மந்தோட கரண்ட் அஃபேர்ஸ் கூட நீங்க ரிவிஷன் பண்ணிக்கலாம். சிக்ஸ் மந்த் கரண்ட் அஃபேர்ஸ்னு பார்க்கும்போது ரொம்ப முக்கியமா இந்த நதிகள் சம்பந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள், பாலங்கள் ஏதாவது கட்டியிருப்பாங்க, இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸை கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க, அதுவும் வந்து கேட்பாங்க. அது மாதிரியே ருப்பீஸ் ரொம்ப முக்கியமா ருப்பீஸ் சம்மந்தப்பட்டது. அதாவது இப்போ கண்ட்ரிஸ் நம்ம கண்ட்ரீஸ்ல கண்ட்ரிஸோட நாணயங்கள் அதுக்கு பேர் என்ன, இப்போ இந்தியாவுக்கு ருப்பி அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஓகே, அதுக்கு அமெரிக்கால பேர் என்ன, சைனால பேர் என்ன, ஜப்பான்ல பேர் என்ன, இந்த மாதிரி கேள்விகள் அப்படின்றது கூட நமக்கு கேட்கப்படுது. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு கேள்விகள் வருது. ரொம்ப முக்கியமா லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றது இதுக்கு தாராளமாக போதுமானது. எக்ஸாமுக்கு முன்னாடி last month six month current affairs அப்படின்றது இதுக்கு போதுமானது தான். அப்புறம் முக்கியமான டாபிக் அப்படின்றது HISTORY. இந்த HISTORY அப்படின்னு வரும்பொழுது இதுல சில டாபிக்ஸ் முக்கியமா குப்தர்கள் அப்படின்ற டாபிக், delhi சுல்தான், முகலாயர்கள், சேரச்சோழ பாண்டியர்கள். அதுபோக HISTORY அப்படின்னு வந்துச்சுனாலே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த இந்தியன் HISTORY மட்டும்தான், வெறும் குப்தர்கள், delhi சுல்தான், முகலாயர்கள் மட்டும் படிச்சுட்டு நேராக போயிருவாங்க. ஆனா HISTORY ன்னு வரும்பொழுது SI எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் இதுல எந்த மாதிரி HISTORY லாம் வரும் அப்படின்னா ஒன்று இந்தியன் HISTORY அப்படின்றது வரும். அதாவது இந்தியாவோட பண்டைய கால வரலாறு, பண்டைய கால வரலாறு, இடைக்கால வரலாறு, அது மாதிரி நவீன இந்திய வரலாறு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய. இப்போ நவீன இந்திய வரலாறு அப்படின்னா சுதந்திர போராட்டம். அப்போ சுதந்திர போராட்டத்துல என்னென்ன மாதிரி தலைவர்கள், இப்போ தலைவர்களை பத்தி சொல்லணும்னா தலைவர்கள் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நமக்கு வந்து கோபாலகிருஷ்ண கோகலே அப்படின்னு இருக்கார், இல்ல பாலங்கா திலகர் அப்படின்னு இருக்கார், நேதா சுபாஷ் சந்திர போஸ் இருக்கார், மகாத்மா காந்தியார் இருக்கார். இந்த மாதிரி தலைவர்களா சொல்லும்போது முத்துலட்சுமி அம்மையார் அவர்கள் இருக்காங்க, அஞ்சலி அம்மாள் இருக்காங்க. இந்த மாதிரி பெண் தலைவர்களாக இருக்கட்டும். இந்த மாதிரி தலைவர்களை பற்றி எது முக்கியமாக படிக்கணும் அப்படின்னா அவங்க ஏதாவது பத்திரிகை தொடங்கினாங்களா, அந்த பத்திரிகைக்கு சார்ந்தது ரிப்பீட்டடாக கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. பத்திரிகை தொடங்கினாங்க இல்லை ஏதாவது ஏதாவது போராட்டம் பண்ண பெருசாக பண்ணாங்களா, இந்த மாதிரி விஷயங்கள் கேட்பாங்க. ஸோ இதை தாண்டி HISTORY க்கு பார்க்கும்போது ரொம்ப முக்கியமாக HISTORY க்கு நீங்கள் தொடணும் அப்படின்னா டென்த்து புக்கு தான் ஃபர்ஸ்ட் தொட வேண்டியது. டென்த்து புக்கு தான், டென்த்து ஸ்கூல் புக்கு. ஏன் அப்படின்னா அந்த டென்த்து ஸ்கூல் புக்கில் வேர்ல்டு HISTORY ன்னு ஒரு கான்செப்ட் இருக்கும். இப்போ நமக்கு TNPSC எக்ஸாம்ஸ்க்கு வேர்ல்டு HISTORY அப்படின்னு கிடையாது. ஆனால் இப்போ இந்த டென்த்து புக்கில் வேர்ல்டு HISTORY, ரஷ்யன் ரெவல்யூஷன் அப்படின்றத பற்றி கொடுத்துருப்பாங்க, நிறைய பிரெஞ்சு ரெவல்யூஷன் அதை பற்றி கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி என்ன மாதிரியான பெரும் பெரும் போராட்டங்கள் அப்படின்னு பெரும் பெரும் இயக்கங்கள் அப்படின்லாம் உலக நாடுகளில் நடந்தது அப்படின்ற வேர்ல்டு HISTORY அப்படின்றது கொஞ்சம் வந்து தேவைப்படுது ஆக்சுவலாக. ஸோ அதுக்கு டென்த்து புக்கில் ரொம்ப ரொம்ப அவசியமாக ஒரு பத்து கேள்விகள் அப்படின்றதுலேருந்து வரும். அதை தாண்டி இன்னொரு ஒரு HISTORY சொல்லணும்னா தமிழ்நாட்டோட HISTORY. ஓகே, தமிழ்நாட்டின் HISTORY அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு போன வருஷம் போன வாட்டி நடந்த எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா கட்டபொம்மன் அப்படின்னு எந்த ஊரோட பாளையக்காரர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது எல்லாமே நமக்கு டென்த் புக்கில் இருக்கு ஆக்சுவலாக. டென்த்து INM INM concept அப்படின்றதும் தமிழ்நாட்டின் வரலாறு அப்படின்னு இருக்குது சார். அது போக நான் வந்து இப்போ இந்தியன் HISTORY க்கு இந்த delhi சுல்தான் முகலாயர்களை பற்றிலாம் படிக்கணும் அப்படின்னா அதுக்கு சிக்ஸ்த்து செவன்த் புக் எடுங்க, அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஆக்சுவலாக. அதில் தான் கொஸ்டின்ஸ் அப்படின்றது வரும் நமக்கு ஆக்சுவலாக. ரொம்ப ஈஸியாக தான் கேட்பாங்க, பேசிக்காக தான் கேட்பாங்க. ஓகே, இப்போ முகலாயர்களை யார் தொடங்கினா இந்த மாதிரி இந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து கேட்கப்படுது. ரொம்ப கஷ்டமான இது வரைக்கும் பெருசாக SI எக்ஸாம் கேட்கல. ஸோ இந்தியன் HISTORY அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு சிக்ஸ்த்லேருந்து நைன்த் புக் வரைக்கும் எடுத்துக்கோங்க. ஓகே, அதுவே இந்த INM அப்படின்ற பார்ட்டை தான் சுதந்திர போராட்டம் பார்ட்டு மற்றும் தமிழ்நாட்டின் வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது நீங்க டென்த் புக் எடுத்துக்கோங்க. அதிகபட்சமான கேள்விகள் டென்த் புக்ல தான் நமக்கு வரக்கூடியதாக இருக்கு. அடுத்து முக்கியமான டாபிக் polity டாபிக். ஓகேவா, அரசியல் அறிவியல் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. அதாவது ஸோ ரொம்ப முக்கியமான டாபிக் இந்த polity யில் எது அப்படி சொல்லி கண்டிப்பா கொஸ்டின் வரும் அப்படின்னா என்ன மாதிரி டாபிக்ஸ் அப்படின்னா முக்கியமா ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். ஓகே, அடிப்படை உரிமைகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரியே டிபிஎஸ்பி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறைகள். அது போக ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், அதாவது அடிப்படை கடமைகள். இந்த மூணு கான்செப்ட்ல இருந்து கண்டிப்பாக ரெண்டோ மூணு கொஸ்டின் தாராளமாக கண்டிப்பாக இருக்கும். இதை தாண்டி பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா, இந்தியாவின் குடியரசுத் தலைவர், ஓகே, துணை குடியரசுத் தலைவர், வைஸ் பிரசிடென்ட், துணை குடியரசுத் தலைவர். அதுபோக சரத்துகள், ஆர்டிகல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய சரத்துகள். ஓகேவா, அது மாதிரி இந்தியன் constitution, இந்திய அரசியலமைப்பு அப்படின்றது உருவாக்கப்பட்டதில் இருக்கக்கூடிய வரலாறு. ஓகே, எந்தெந்த சட்டங்கள் ரொம்ப முக்கியமானது. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாவது சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாவது சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சாவது சட்டம், இந்த மாதிரி சட்டங்கள் அப்படின்றது முக்கியம். அப்புறம் constitution அசம்பிளி, அதாவது constitution அப்படின்றது யார் எழுதுனா, ஓகே, அதை உருவாக்குறதுக்கு எப்படி காரணங்களா இருந்தது, இந்தியாவுக்கு தேசிய கொடி அப்படின்றது எப்போ ஏற்றப்பட்டுச்சு, இந்தியாவுக்கான ஒரு தேசிய கீதம் அப்படின்றது எப்போ நமக்கு நடைமுறைக்கு வந்தது, இந்தியாவோட அரசியல் சாசனம் எப்போ ஏற்றுக்கிட்டாங்க, எப்போ நடைமுறைக்கு வந்தது, இந்த மாதிரி வரலாறுகள் அப்படின்றது தான் இந்த polity கண்டென்ட்ல இருந்து நமக்கு ரிப்பீட்டடாக கேட்கக்கூடியது. அதுக்கு நமக்கு ரொம்ப முக்கியமா eighth book, tenth book. Okay, eighth மற்றும் டென்த்து. நீங்கள் மற்ற புக்கு படிக்கிறீங்க, சிக்ஸ்த்து செவன்த்து படிக்கிறீங்க இல்லையோ, ஆனால் எயித்து டென்த்து இருக்கக்கூடிய polity கண்டென்ட்டை கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அது இப்போ டென்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெளிவாக கொடுத்துருப்பாங்க, பாக்ஸ் பாக்ஸாக வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸோட ஆர்டிகல்ஸ் என்ன, டிபிஎஸ்பியோட ஆர்டிகல்ஸ் என்ன அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு புக்கு ரொம்ப முக்கியமானது. ஸோ பத்து கேள்விகள் அப்படின்றது வரக்கூடியது. ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். இதை தாண்டி நமக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஜாகிரபி அப்படின்றது, எக்கனாமிக்ஸ் அப்படின்றது. ஜாகிரபியை நமக்கு அதிக கேள்விகள் அப்படின்னு கேட்பாங்க. ஆக்சுவலாக ஜாகிரபியில் எப்படி பார்த்தாலும் நமக்கு அரௌண்ட் ஒரு சிக்ஸ் டு எயிட் கொஸ்டின்ஸ் அப்படின்னு வந்து நமக்கு கேட்பாங்க. ஜாகிரபிக்கு ஒரே ஒரு புக்கு தான். ஓகே, டென்த்து புக் இருக்குல்ல, டென்த்து புக்கில் ஒரு அஞ்சு டா அஞ்சு டாபிக் இருக்கு ஆக்சுவலாக.
ஒரு அஞ்சு லெசன்ஸ் இருக்கு. இந்த அஞ்சு லெசன், அதாவது இந்தியாவோட அமைப்பு என்ன, இங்க இருக்கக்கூடிய கிளைமேட் என்ன, இங்க இருக்கக்கூடிய வெஜிடேஷன் அப்படி என்ன, இந்த மாதிரி விஷயங்கள் கொடுத்துருப்பாங்க. இயற்கை சார்ந்த விஷயங்கள். ரொம்ப முக்கியமா ஜாகிரபியில கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வரும் அப்படின்னா அந்த வைல்ட் லைஃப்ல இருந்து ஒரு கொஸ்டின் வரும். ஓகே, வனவிலங்கு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கா, இந்த வனவிலங்கு அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கும். அதே மாதிரியே தேசிய பூங்காக்கள் அப்படின்ற கான்செப்ட், தேசிய பூங்காக்கள் அப்படின்ற கான்செப்ட். அது மாதிரியே ரொம்ப முக்கியமா நதிகள், இந்தியாவில் இருக்கக்கூடிய நதிகள் மற்றும் தமிழ்நாட்டின் நதிகள், இந்த மாதிரி கான்செப்ட்ல இருந்து கண்டிப்பான நமக்கு கொஸ்டின்ஸ் அப்படின்றது ஒரு ஆறுல இருந்து எட்டு கொஸ்டின்ஸ் வரும். அப்புறம் எக்கனாமிக்ஸ் அப்படின்னு ஒரு டாபிக். எக்கனாமிக்ஸ் அப்படின்றதுல நமக்கு இதுவரை கொஸ்டின்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் கேட்டிருக்காங்க. இந்த வாட்டி ஒரு வேளை கேட்கலாம் திடீர்னு. அப்போ எக்கனாமிக்ஸ்ல ரொம்ப முக்கியமான டாபிக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நித்தி ஆயோக் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அந்த கான்செப்ட் ஜிஎஸ்டி சம்மந்தப்பட்டது. அது மாதிரி பிளானிங் கமிஷன் அப்படின்ற கான்செப்ட், அது மாதிரி வரிமுறைகள் அப்படின்ற ஒரு கான்செப்ட், இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னா எக்கனாமிக்ஸ்ல இருந்து நமக்கு வந்து கேட்கப்படுது. டென்த் புக்கே போதும். ஸோ ரொம்ப முக்கியமா நீங்க வந்து மற்ற எதை வந்து ரிவிஷன் பண்றீங்களோ இல்லையோ, அதாவது மற்ற எந்த புத்தகங்களை ரிவிஷன் பண்றீங்களோ இல்லையோ, டென்த் ஸ்கூல் புக் தான் நமக்கு மோர் ஓவரா. இப்போ ஒரு நூறு கேள்விகள் அப்படின்றது ஜென்ரல் ஸ்டடிஸ் தமிழ் இங்கிலீஷ் வந்து கேட்காங்க அப்படின்னா அதில் பாதிக்கு பாதி எப்படி பார்த்தாலும் நமக்கு இந்த டென்த் ஸ்கூல் புக்ல இருந்து நமக்கு கேட்கறதுக்கு நிறைய சான்சஸ் அப்படின்னு இருக்கு ஆக்சுவலா. ஸோ டென்த் புக்கு தெளிவாக ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஸோ இதை தாண்டி உங்களுக்கு முக்கியமான விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னா, ஸோ இதை தாண்டி ரொம்ப முக்கியமான விஷயங்கள் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, இந்த புக்கெல்லாம் எனக்கு தேடி தேடி படிக்கிறது கஷ்டமா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, உங்களுக்காக நம்ம Veranda Race ஏழு புத்தகங்கள், தமிழுக்கு மூணு கண்டென்ட், அது மாதிரி English, science, social, psychology. Okay, இங்கிலீஷ்க்கு பெருசாக புத்தகங்கள் அப்படி கிடைக்கிறது இல்லை, நம்ம Veranda Race பக்காவா இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஏழு புத்தகங்களோட டெய்லி பிசிக்கலோட மாசத்துக்கு எப்படி பார்த்தாலும் ரெண்டு வாட்டி உங்களுக்கு இன்டர்வியூ செஷன்ஸோட பக்காவா நீங்க தங்கி படிக்கிற மாதிரி ஒரே இடத்துல உட்காந்து நீங்க ப்ராக்டிஸ் பண்ற மாதிரி கிட்டத்தட்ட இருபது பிளஸ் டெஸ்ட்டோட மார்க் டெஸ்ட்டோட, அதாவது சிக்ஸ்த்ல இருந்து டென்த் புக் இருக்கக்கூடிய லைன் பை லைனா ஒரு இருபது டெஸ்ட் மார்க் டெஸ்ட் அப்படின்றதோட ஃபைவ் ஃபுல் மார்க் டெஸ்ட்டோட நம்ம Veranda Race practice village அருப்புக்கோட்டையில் இருக்கக்கூடிய கிளாஸஸ் அப்படின்றது ஜூன் இருபத்தஞ்சாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதை பத்தி நீங்க இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும். வரக்கூடிய ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல இல்லாட்டி நான் வந்து இதான் எனக்கு லாஸ்ட் அட்டம்ப்டா இருக்கு, இந்த மாதிரி நான் போஸ்டிங் வாங்கி ஆகணும் இந்த வருஷம் நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம அருப்புக்கோட்டை பிராக்டிஸ் வில்லேஜ் அப்படின்றது ஒரு பக்காவான இடமா இருக்கும். ஸோ கண்டிப்பா இதை பத்தி நீங்க டீடைல்ஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபர்ஸ்ட் லிங்க்ல போயிட்டு நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. நம்ம Veranda Race டீம் அப்படின்றது உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி எல்லா டீட்டெயிலையும் சொல்லுவாங்க. கண்டிப்பா அந்த பிராக்டிஸ் வில்லேஜ் அப்படின்றது நீங்க கனவை உங்களோட சப் இன்ஸ்பெக்டர் ஆகணும் அப்படின்ற கனவை நினைவாக்குறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு இடமா இருக்கும். ஸோ தொடர்ச்சியா நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா முயற்சியை கைவிடாம தொடர்ச்சியா படிக்கக்கூடிய எல்லாரும் பாஸ் ஆவாங்களா தெரியாது, ஆனா கண்டிப்பா தெளிவா படிக்கக்கூடிய நம்பிக்கையோட விடாமுயற்சியா படிக்கக்கூடிய எல்லாருமே வெற்றி பெறுவார்கள். நாமும் ஒரு வெற்றியாளராக மாறுறதுக்காக என்னோட வாழ்த்துக்கள். இதை மாதிரி இன்னொரு ஒரு நல்ல வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.